இன்னும் அழகானும். என்ன இவ்வளோ நேரம்?
போலாமா?
அழகா இருக்கான்ல?
இல்ல. ம்.
சரி வா, இப்பயே போய் நம்பர் வாங்கிடலாம் வா.
ஏய் வேணாம் வேணாம், ஏதாவது பிரச்சனை ஆயிடும்.
என்ன பிரச்சனை ஆக போகுது?
அதெல்லாம் வேணாம் போ.
இங்கேயே நில்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏய் வேணாம், சொல்றத கேளு.
Wait and watch.
Show, என்ன பண்ண போறாளோ? என்ன பார்த்து பேசுறா? ஏதாச்சும் போட்டு கொடுப்பாளோ?
பார்த்தல்ல எப்படி வாங்கினேன்னு.
எனக்கு உன் அளவுக்குலாம் திறமை இல்லைப்பா, நாங்கெல்லாம் மௌன ராகம் தான்.
சரி ஏறு,
ம்.
போலாமா?
ஆ போலாம். ஆ சொல்லுங்கப்பா.
என்னம்மா, நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். அப்புறம் இந்த பென்ஷன் பணம் வருதுமா, அதை வச்சு உனக்கு வண்டியை தான் வாங்கலான்னு யோசித்தேன்.
எனக்கு எதுக்குப்பா வண்டியெல்லாம்? தோணுச்சுன்னா பஸ்ஸில் போயிட்டு வருவேன், முடியலன்னா ஆட்டோ புக் பண்ணி போயிட்டு வருவேன். காசெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா, சேர்த்து வைங்க.
ஆ சரிம்மா, என்னைக்காவது உனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லு.
சரிப்பா. ம், உடம்பு பார்த்துக்கோங்க, அம்மாவை கேட்டுதான் சொல்லுங்கள்.
ம் சரிம்மா, நான் வைக்கிறேன்.
ம் ம். ஏய் எவ்வளோ ஃபோட்டோஸ் டி.
சரி எட்ரி.
என்னமோ போ.
Excuse me.
ம். ஏய் அந்த ஃபோட்டோஸ் காட்டுறி.
ஏய் இங்கே பார், நல்லா இருக்கா? இந்த ஃபோட்டோஸ் எப்படி இருக்கு?
இப்போ என்னடி பண்ணுறது?
விட்ரி, அங்கே ஒரு டியூக் பார்த்தேன், போலாமா?
சரி போலாம் வா.
ஃபோட்டோ சூப்பராக இருக்குல்ல? நீ மட்டும் எப்படி சூப்பர் சூப்பராக ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கிற?
ஏய் உனக்கும் தாண்டி, நீ இந்த மாதிரி போட்டால் நீயும் தாண்டி எடுக்கலாம்.
ம், எனக்கு செட் ஆகாது.
செட் ஆகாதுன்னு நீ எப்படி சொல்கிற? நீ இது வரைக்கும் போட்டிருக்கிறியா?
ம்.
போட்டு பார்த்தா தானே தெரியும். சரி வெயிட் பண்ணு. இந்தா புடி, இதை ஃபஸ்ட்டு போய் போட்டு வா.
ஏய் அதெல்லாம் வேணாண்டி.
ஃபஸ்ட்டு போய் போட்டு வாடி, புடி, நல்லா தான் இருக்கும்.
நீயும் சாரி கட்டுறியா?
சாரியா? நானா? சரி கட்டலாமே.
இரு எடுத்துட்டு வரேன். என்ன ஒரு சந்தோஷம். இந்தா இதை கட்டிட்டு வா.